வச்சு பாத பூசதான் நடத்தி ஆயா உனக்கு தோட்டம் திறந்து தொண்ணு லட்சம் பூவெடுத்து வாடி திறந்து என்ன பெற்ற வளகாளி உனக்கு பண்ண லட்சம் பூவெடுத்து ஆயா அந்த எட்டாத பூவுக்கு எணி கொண்டு பூவெடுத்து பத்தாத பூவுக்கு பரமேட்டு பூவெடுத்து ஆயா உனக்கு காய்க்காத வாழ கருவாழ நார் வாங்கி ஈனாத வாழ என்ன பெற்ற வளகாளி உனக்கு இளவாழ நார் வாங்கி ஆயா நீ கையால பூதெடுத்த என்ன பெற்ற வளகாளி நீ காம்பழுகி போகும் ஆயா நீ விரலால பூதெடுத்த பெற்ற வளகாளி நீ வேம்பழுகி போகும் ஆயா உனக்கு தங்கூசி கொண்டு தடிக்க மலர் கொடுத்து.